அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி V. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். ஆவணி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊர் போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். கோணலம் ஏழுமலை நாடக மன்றம், அரக்கோணம் அடுத்த சித்தேரி. ஆரணி ஸ்ரீ பத்மா நாடக மன்றம், செய்யாறு அடுத்த தூளி. ஆரணி சுமதி நாடக மன்றம், பள்ளிகொண்டா டு ஆகரச்சேரி அடுத்த காரணப்பட்டி. ஆரணி ஸ்ரீ லிங்கேஷ் நாடக மன்றம், மாங்கால் கூற்றோடு கூழமந்தல் அடுத்த வெள்ளாமலை. ஆரணி நந்தினி நாடக மன்றம், மாகரல் அடுத்த மலையாங்குளம். மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றம், மாங்கால் கூற்றோடு தூசி அடுத்த நத்தக்கொல்லை. ஆரணி சரவணா நாடக மன்றம், ஆரணி அடுத்த பல்லாந்தாங்கல். ஆரணி எழில் நாடக மன்றம், போலூர் அடுத்த ஓகூர். ஆரணி அசோக் நாடக மன்றம், பெருநகர் அடுத்த இளநகர் அம்பேத்கர் நகர். செய்யாறு ஸ்ரீ வாணி நாடக மன்றம், வாழைப்பந்தல் அடுத்த மேல் நாகரமேடு. ஆரணி சுபம் நாடக மன்றம், வாலாஜா அடுத்த ஒழுகூர். ஆரணி துளசி நாடக மன்றம், திமிரி தாமரைப்பாக்கம் அடுத்த வணக்கம்பாடி அடுத்த ரெட்டிப்பாளையம். ஆரணி சபரி நாடக மன்றம், சாலவாக்கம் அடுத்த கிழக்காடி. பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றம், வந்தவாசி அடுத்த ஒழப்பாக்கம். ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றம், வந்தவாசி அடுத்த ஆராசூர். ஆரணி ஸ்ரீ தனம் நாடக மன்றம், மருவத்தூர் அடுத்த கேசவராயன்பேட்டை. ஆரணி தனுஷ் நாடக மன்றம், செய்யாறு அடுத்த ஜடேரி. கலவை கூற்றோடு முத்துமாரியம்மன் நாடக மன்றம், செய்யாறு கொற்கை அடுத்த கடுக்கனூர். வெம்பாக்கம் அருள்ஜோதி நாடக மன்றம், வாலாஜா அடுத்த நரசிங்கபுரம். ஆரணி சக்தி நாடக மன்றம், செய்யாறு அடுத்த அருகாவூர். ஆரணி சிவஸ்ரீ நாடக மன்றம், பழைய சீவரம் அடுத்த காட்டாங்குளம். வடசேந்தமங்கலம் சீனிவாசா நாடக மன்றம், சேத்பட் அடுத்த பழம்பூண்டி. காஞ்சி கௌரி நாடக மன்றம், செய்யாறு தட்டச்சேரி அடுத்த மேல் நெல்லி. ஆரணி வினிதா நாடக மன்றம், செய்யாறு அடுத்த கீழாத்தூர். ஆரணி சுகந்தி நாடக மன்றம், செய்யாறு அடுத்த செங்கட்டான்குண்டில். சிவாஜி டூ நாடக மன்றம், வெம்பாக்கம் அடுத்த அரசங்குப்பம். ஆரணி பூவரசன் நாடக மன்றம், வந்தவாசி அடுத்த தெல்லூர். மகேந்திரவாடி முத்தாலம்மன் நாடக மன்றம், செய்யாறு அடுத்த கீழ்மட்டை. வடையிலுப்பை பரணி நாடக மன்றம், ஆற்காடு அடுத்த புதிய மாங்காடு. அரக்கோணம் ஆஞ்சநேயர் நாடக மன்றம், செய்யாறு அடுத்த காகனம். வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம், மாங்கால் கூற்றோடு அடுத்த சோதியம்பாக்கம். மேல் மலையனூர் விமலா நாடக மன்றம், சென்னை பல்லாவரம் அடுத்த கண்ணகி நகர். பரமேஸ்வரமங்கலம் ஜெயலட்சுமி நாடக மன்றம், மாங்கால் கூற்றோடு அடுத்த புதுப்பாளையம்.
வந்தவாசி கலைதேவி நாடக மன்றம், புக்கத்துறை கூற்றோடு அடுத்த சம்பாதி நல்லூர். இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடு. நிறைய கலை ரசிகர்கள் பாத்தீங்கன்னா கொஞ்சம் டேட் கரெக்டா பாருங்க. ஆஹ் ஒரு சில சகோதரர்கள் கால் பண்ணி போன மாசம் அதுக்கு முன் மாசம் எல்லாம் போட்ட பதிவு பார்த்துட்டு இன்னைக்கு இந்த ஊருக்கு நாடகம் வராங்களா அப்படிலாம் சொல்லிட்டு கால் பண்ணி கேக்குறாங்க. அதனால முதல்ல இங்கிலீஷ் தேதியும் கரெக்டா போடுறோம், தமிழ் தேதி கிழமையோட போடுறேன். அதெல்லாம் கொஞ்சம் தெளிவா பார்த்துட்டு டவுட் இருந்தா கேளுங்க. என்றும் அன்புடன் உங்கள் ஆரணி V. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம்.